மாய்மாலம் பண்ண உமாசங்கர் என்னோட கமெண்ட்டை டெலீட் பண்ணிக்கான். இங்கே பாருங்கள், ஐஏஎஸ் உமாசங்கர் முட்டா பீஸ் அப்படின்னு போட்டிருக்குண்ணா. ஆ ஆகஸ்ட் நைன்த் அன்றைக்கி எடுத்தது, புரியுதுங்களா? முத்துக்குமார் விஜய் அப்படின்னு thank you ஜீசஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஆ நான் அவனுக்கு வீடியோ போட்டிருக்கேன் உமாசங்கருக்கு, அதே வீடியோ தான் அது. இங்கே பாருங்கள், thank you Jesus roasting Christianity channel brothers welcome our true disciple ஸ்பீச்னு இருக்கா? அந்த கமெண்ட்டுக்கு அந்த கமெண்ட்டுக்கு முன்னாடி தானே இருக்குது. ஆ வெரி வெரி யூஸ்ஃபுல் மெசேஜு. இந்த பாருங்கள், இப்போ இருக்கா பாருங்கள், என் மெசேஜ் இருக்கா பார்த்தீங்களா? இல்லையா? எதான் மாய்மாலம் பண்ணுறது. இதுதான் இதுதான் இவ- இவனுக்குள்ளார இருக்கிற பெருமை, மேட்டிமை. இப்போ ஏன் நான் ஆவியில் அடிக்கிறேன்னு தெரியுதுங்களா? இயேசு பேரை சொல்லி, இயேசு பேரை சொல்லி எவன் பண்ணாலும் நான் இப்படி தான் அடிப்பேன், புரியுதுங்களா? உமாசங்கர் மட்டும் இதுக்கு விதி விலக்கு அல்ல.